சூளகிரி பக்கத்துல மனைவி நடத்தையில சந்தேகம் ஏற்பட்டதா சொல்லி கணவனே மனைவிய கொலை செஞ்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில மனைவிய காணா அப்படின்னு கணவன் மனைவி தொடர்பா காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சிருக்கக்கூடியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மனைவிய கொலை செஞ்சதா சொல்லி வடமாநில இளைஞரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்திருக்கக்கூடிய காமன் தொட்டி பக்கத்துல தாசனபுரம் கிராமத்துல தனியாருக்கு சொந்தமான கல்குவாரி ஒண்ணு செயல்பட்டுட்டு வருது. இந்த கல்குவாரியில பீகார் மாநிலத்தை சேர்ந்த 22 வயதான மதிலேஷ் குமார் அப்படின்றவர் ஓட்டுநரா பணியாற்றிட்டு வராரு. இவருடைய மனைவி காஜல் குமாரி. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி 2 மகன்கள் இருக்கிறதா கூறப்படுது. இந்த சூழலை தான் மனைவியுடைய நடத்தையில சந்தேகம் இருக்கிறதா சொல்லி மதிலேஷ் குமார் இரும்பு ராடாலேயே மனைவிய தாக்கி கொலை செஞ்சதா கூறப்படுது. கொலை செஞ்சுட்டு கல்குவாரியில இருக்கக்கூடிய 200 அடி பள்ளத்துல வீசிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. இதை தொடர்ந்து தன்னுடைய மனைவி காணாம போயிட்டாங்க அப்படின்னு காவல் நிலையத்திலே இவர் வந்து புகார் தெரிவிச்சிருந்திருக்காராம். போலீசார் இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டதுக்கு அப்புறமா தான் மதிலேஷ் குமார் தன்னுடைய மனைவி காஜல் குமாரிய கொலை செஞ்சது தெரிய வந்திருக்காம். அதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து போன சூளகிரி போலீசார் 200 அடி ஆழ பள்ளத்துல வீசப்பட்ட உயிரிழந்த அந்த பெண்ணினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த இளைஞரையும் போலீசார் கைது செஞ்சு தீவிர விசாரணையில ஈடுபட்டு வராங்க. இப்படி மனைவியோட நடத்தையில சந்தேகம் ஏற்பட்டு கணவனே மனைவிய கொலை செஞ்சுட்டு மனைவி காணாம போயிட்டதா போலீஸ்ல புகார் தெரிவிச்சிருக்கக்கூடியது பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.